அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரிக சின்னங்கள். இது ஆக்சுவலாக ஒரு புக்கு தான். ஸோ இந்த புக்கில் இருக்கிற கண்டென்ட் ஆடியோ புக் மாதிரி நான் உங்களுக்கு படிக்கிறேன். நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். சின்னம் பார்ப்பது என்றால் என்ன? சைக்கோசிம்பாலஜி. எந்த ஒரு தேவைக்கும் ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை அல்லது உருவத்தை பார்ப்பதே சின்னம் பார்த்தல் என்னும் சைக்கோசிம்பாலஜி ஆகும். சின்னம் பார்ப்பது என்ற பெயர் மட்டுமே புதியது. ஆனால் முறையானது மிக மிக பழமையானது. எப்படி இது பழமையானது என்று சொல்கிறேன் என்றால், சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த முறையினை மக்கள் பயன்படுத்தியதற்கான சான்றுகள் உள்ளன. அத்தகைய சான்றுகள் ஏராளமானவற்றை பின்வரும் பகுதிகளில் பார்க்கலாம். அந்த காலத்து மக்கள் உலகின் பல்வேறு பகுதிகளில் எந்தெந்த சின்னங்களை என்னென்ன தேவைக்கு பயன்படுத்தினார் என்பதை விரிவாக பார்க்கலாம். இந்த முறை தனிப்பட்ட எந்த இன மக்களுக்கோ எந்த ஒரு நாகரிக இனத்திற்கோ சொந்தமானதல்ல. உலகம் முழுவதும் மிக பழங்காலம் முதலே பல்வேறு மக்களால் இந்த சைக்கோசிம்பாலஜி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது எந்த ஒரு தனிநபருக்கும் உரிமை கிடையாது. இந்த கால மக்கள் அவர்களது அயராத உழைப்பினால் முயற்சியினாலும் சக மனிதர்கள் நலமாக வாழ வேண்டும் என்ற உயரிய பண்பினால் கண்டறிந்து வெளிப்படுத்திய முறையாகும். இதில் நாம் ஏதும் புதிதாக ஆய்வு நடத்துவது கூட அவசியமில்லை. அன்று அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை நன்றாக கவனித்து அதனை பயன்படுத்தினாலே போதும். அன்றைய மக்கள் தமது வாழ்நாளில் அர்ப்பணித்து கண்டறிந்ததை நாம் பயன்படுத்தினால் போதும். இன்றைய விஞ்ஞான முன்னேற்றம் ஈடு இணை இல்லாததுதான், அதனை மறுக்க முடியாது. அதே சமயம் அக்காலத்து மக்களும் மிக உயர்ந்த நிலையில் முன்னேற்றமாக வாழ்ந்துள்ளார்கள் என்பதும் உண்மையே.
ஞாலம் கருத்தினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின் என்று குறள். தெய்வ புலவர் திருவள்ளுவரின் குறள் இது. இதன் பொருள் நீங்கள் அறிந்ததே. இதில் ஞாலம் என்பது உலகத்தை குறிக்கும் சொல் என்பது அனைவரும் அறிந்ததே. அத்துடன் ஞாலம் என்பதன் விரிவான பொருள் என்னவென்றால் தொங்கிக் கொண்டிருப்பது, அதாவது ஆகாய வெளியில் பரவெளியில் தொங்கியபடி இருப்பதென்று பொருள். திருக்குறள் எழுதப்பட்டதே 2000 வருடம் ஆகிவிட்டது. ஆனால் தமிழ்மொழி அதனினும் பழையது. அப்போதே தமிழ் மக்கள் உலகம் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று அறிந்திருந்தனர். அது மட்டுமல்ல, சுழன்றும் ஈர்ப்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இதன் மூலம் உலகம் சுழன்று கொண்டுள்ளது என்பதையும் தமிழ் மக்கள் அந்த காலத்திலேயே அறிந்திருந்தனர். அதுபோலத்தான் சில உருவங்களை பார்ப்பதால் சில சக்திகளை பெறலாம், சில சிரமங்களிலிருந்து விடுபடலாம் என்றும் அவர்கள் கண்டுபிடித்திருந்தனர். உருவ வழிபாட்டின் அடிப்படையே இந்த முறை. கல்விக் கடவுள் வணங்கி வந்தால் கல்வி சிறக்கும். செல்வத்தின் கடவுளை வணங்கி வந்தால் செல்வம் பெறலாம். வீரத்தின் கடவுளை வணங்கினால் வீரம் பெருகும் என்பதெல்லாம் இதே அடிப்படையில்தான். எப்படிப்பட்ட கடவுளை வணங்குகிறோமோ அந்த தன்மையை நாம் அடைகிறோம். அதனால்தான் சில ஆக்ரோஷமான கடவுள் உருவங்களை வீடுகளில் வைக்கக்கூடாது என்பார்கள். ஒரு சின்னத்தை பார்த்தால் நாம் நினைத்தது நடந்துவிடுமா, கேட்டது கிடைத்து விடுமா என்ற எண்ணம் வரலாம். இது அனுபவப்படும் போது நன்கு புரியும். இருந்தாலும் சிறிது விளக்குகிறேன். ருக், யசூர், சாமம், அதர்வணம் என 4 வேதங்கள் உண்டு. வேதங்களில் ஏராளமான செய்திகள் உண்டு. ஒவ்வொரு வேதத்தின் சாரத்தை மட்டும் எங்கு பார்ப்போம். ரிக் வேதம் பிரம்ம ஞானம், பிரம்ம மெய்யறிவே பிரம்மம். யசுர்வேதம் அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாகவே இருக்கிறேன். சாமவேதம் அதுவே நீயாக உள்ளாய், ததத்வமஹி.
சாமவேதம் தத்வமசி, அதுவே நீயாக உள்ளாய். அதர்வண வேதம் அயமாத்மா பிரஹ்ம, இந்த ஆத்மாவே பிரம்மம். இது வெறும் அறவுரையோ செய்தியோ அல்ல. இப்படி நீங்கள் நினையுங்கள், இப்படியே ஆவீர்கள் என்று எந்த நிலையையோ அடைய வேண்டுமானால் அதனையே சிந்தித்திருங்கள் என்றும் உணர்த்துவதே இந்த வேதங்களின் சாரமாகும். ஆகவே எதுவாக ஆக வேண்டுமோ, எதனை அடைய வேண்டுமோ அதனையே மீண்டும் மீண்டும் நினைத்து அதனையே தொடர்ந்து மனக்கண்ணால் பார்த்து வந்தால் அதுவாக ஆகலாம். அல்லது நினைத்தது கிடைக்கும், நடக்கும். இதைத்தான் வள்ளுவ பெருந்தகையும் எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். நினைத்தது நினைத்தபடி நடக்கும், கிடைக்கும். எப்போது? அது பற்றி சிந்தனை வலுவாகி உறுதியாகிடும் போது அப்படி நடக்கும். இதற்கெல்லாம் அடிப்படை வலது பக்க மூளைதான். அதன் ஆற்றல் அளவிட முடியாதது. அதன் சாதனை பட்டியலிட முடியாதது. அத்தகைய வலப்பக்க மூளையின் ஆற்றலில் 4-5% பயன்படுத்தினாலே அப்படி பயன்படுத்துபவர் உலக அளவில் பிரபலமாகி விடுவார் என நவீன ஆய்வுகள் கூறுகின்றன. அத்தகைய வலது பக்க மூளையை இயக்க சின்னங்கள், உருவங்களால் மட்டுமே முடியும். வேறு எந்த வகையிலும் முடியாது. கேட்பது, படிப்பது, உணர்வது, சுவைப்பது, முகர்வது, புரிந்து கொள்வது என எந்த விதமான முறைகளை காட்டிலும் புறக்கண்களால் பார்ப்பதும் அக்கண்ணால் காண்பதும் மட்டுமே வலது பக்க மூளையை இயக்கும் எளிய மற்றும் நிச்சயமான வழியாகும். இது நமக்கு சொந்தமான முறைதான். எந்த ஒரு பயிற்சியும் நம்முடையது, நமக்கும் சொந்தமானது தான் என்ற எண்ணம் ஏற்படுமானால் அந்த பயிற்சி மீது ஈடுபாடும் பிடிப்பும் ஏற்படும் இயல்பு. அந்த வகையில் இந்த சைக்கோசிம்பாலஜி முறை நமக்கும் சொந்தமானது தான் என்றால் ஆம் என்றே சொல்ல வேண்டும். இந்த முறையினை நமது முன்னோர்களும் ஆயிரக்கணக்கான வருடங்கள் முன்பிருந்தே பயன்படுத்தி வந்துள்ளனர். முன்னரே நான் எழுதியது போல உருவ வழிபாடு என்பது ஒரு வகையில் சைக்கோசிம்பாலஜி தான். அது இல்லாமல் தனிப்பட்ட பயிற்சியாக திராடக பயிற்சி என்று ஒன்று உண்டு. அதனை டிராடக் என்றும் கூறுவர். அந்த காலத்து திராடக் பயிற்சிக்கும் இந்த காலத்து சைக்கோ சிம்பாலஜிக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை. ஒரே ஒரு வேறுபாடு, டிராடக் பயிற்சி ஆன்மீக தொடர்பில் இருக்கும். ஆனால் சைக்கோசிம்பாலஜி அப்படி ஏதும் இருப்பது இல்லை. டிராடக் பயிற்சி மிக பழமையான பயிற்சியாகும். ஓர் உருவத்தையோ ஒரு பொருளையோ பார்த்து கொண்டிருப்பதே இம்முறையாகும். கடுமையாக உற்று பார்க்காமல் வெகு இயல்பாக சாதாரணமாக பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்த்து வர பார்த்து வர அப்பொருளின் தன்மை பார்ப்பவரிடம் உண்டாகும். இதற்கு எளிய உதாரணம் ஒளியின் பிறப்பிடமான சூரிய தியானம் மற்றும் தீப தியானமாகும். ஒருவர் சூரியனையோ தீபத்தையோ தியானிப்பது ஒளி பொருந்திய தெளிவான பார்வைக்கு வழிவகுக்கும். ஒளிமயமான ஒன்றை பார்ப்பது கண்களுக்கு ஒளியினை கொடுக்கிறது. இதுபோலவே எந்த ஒன்றை ஒருவர் பார்த்து வருகிறாரோ அதன் தன்மை அவரிடம் உருவாகி விடுகிறது. கை ஒன்று இல்லாமல் பிறந்த குழந்தை பார்ப்பது மனதில் பதிந்து நடைமுறைக்கு வரும் என்பதற்கு ஓர் உதாரணம். இது ஒரு உண்மை சம்பவம். எனது வீட்டருகே குடியிருந்த ஒரு கர்ப்பிணி பெண் ஒருமுறை அருகே உள்ள ஒரு திரையரங்குக்கு சென்றார். அன்றைக்கு திரையிடப்பட்ட திரைப்படத்தில் மிக பரபரப்பான கடைசி காட்சியில் கதாநாயகி ஒரு கோடாரியால் வில்லனின் ஒரு கையை வெட்டி விடுவதாக காட்சி. அந்த கோர காட்சியை பார்த்ததும் அந்த கர்ப்பிணி பெண் மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளானார். அந்த அதிர்ச்சியை தொடர்ந்து அவர் மனதில் இருந்து வந்த சில மாதங்கள் கழித்து அவருக்கு ஓர் அழகான பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் திரைப்படத்தில் வில்லனுக்கு எந்த பக்க கை எந்த அளவு வெட்டப்பட்டதோ அதே அளவு கை இல்லாமல் பிறந்திருந்தது. திரைப்படத்தை பார்த்தபோது உண்டான அதிர்ச்சி மனப்பதிவு குழந்தையின் வளர்ச்சியிலேயே மாற்றத்தை உண்டாக்கிவிட்டது. அதுபோலவே வேறு நல்ல பதிவுகளை பதியச் செய்தால் நன்மைகள் உண்டாகும். அந்த அடிப்படையில் வேலை செய்வதுதான் சைக்கோசிம்பாலஜி எனப்படும் திராடகம் ஆகும். மேற்சொன்ன உதாரணம் மட்டுமின்றி வேறு பல நல்ல உதாரணங்களையும் பார்த்து கொண்டே போகலாம். சில நாட்கள் தொடர்ந்து இந்த திராடகம் பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் அளவிட முடியாத அற்புத ஆற்றலை நிறைத்தே படைத்துள்ளது. பிரபஞ்ச சக்தி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அளவிட இயலாத அற்புத ஆற்றலை நிறைத்தே படைத்துள்ளது. அதனை அறிந்து தெளிந்து பயன்படுத்தி பலன் பெறும் ஆற்றலையும் கொடுத்துள்ளது. ஒரு சிறு முயற்சி செய்தால் போதும், பிறகு வெற்றிகள் மலர்ந்து கொண்டே இருக்கும். மகிழ்வான வாழ்வு தொடர்ந்து கொண்டே இருக்கும். சைக்கோசிம்பாலஜி என்பது ஒரு தேவையையும் ஒரு குறிப்பிட்ட படத்தை அல்லது சின்னத்தை அல்லது உருவத்தை பார்ப்பதன் மூலம் விரைவில் அடைவதாகும். ஒருவர் தனது வலது பக்க மூளையை எளிய முறையில் தானே இயக்கி தான் விரும்புவதை அடைய உதவும் ஒரு பயிற்சி முறை சைக்கோசிம்பாலஜி ஆகும். நன்றி.